ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Mansura's lifestyle. இன்றைக்கி நம்ம சேனலில் ஹோட்டல் ஸ்டைலில் இட்லி சாம்பாரும் அண்டு மினி இட்லியும் எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானில் ஆல் கொடுத்துட்டு வந்துடுங்க. ஃபஸ்ட்டு சாம்பார் வைக்கிறதுக்கு நம்ம பருப்பு வேக வச்சு எடுத்துக்கலாம். இதுக்கு ஒரு குக்கரை எடுத்து 100 கிராம் அளவுக்கு துவரம் பருப்பு, 50 கிராம் அளவுக்கு பாசிப்பருப்பு சேர்த்து நம்ம இதை ஒரு 2 தடவை கழுவிக்கலாம். இப்போது கழுவிட்ட பிறகு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், அரை ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி நம்ம குக்கரை மூடி ஒரு 5 விசில் விட்டு எடுத்துக்கலாம். இன்னொரு பக்கம் நம்ம சாம்பாருக்கு பொடி ரெடி பண்ணிக்கலாம். இதுக்கு வாணலை அடுப்பில் வச்சு 2 ஸ்பூன் அளவுக்கு தனியா போட்டு இது கூடவே அரை ஸ்பூன் வெந்தயம், அரை ஸ்பூன் கடலப்பருப்பு, 5-6 காஞ்ச மிளகாய் சேர்த்து இதை நம்ம வறுத்துக்கலாம். எப்போவுமே டிஃபன் சாம்பாருக்கு நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சுருக்க சாம்பார் பொடியை சேர்க்குறத விட இன்ஸ்டண்ட்டாக அரைச்சி நம்ம சேர்க்குறப்ப சுவையாகவும் இருக்கும், மணமாகவும் இருக்கும். இப்போது இதை வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு ஆற வச்சுட்டு நம்ம மிக்சி ஜாருக்கு சேர்த்து இந்த மாதிரி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். அடுத்து அதே வாணல்லையே 3 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றி ஒரு பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணி நம்ம சேர்த்துக்கலாம். உங்கள்கிட்ட சின்ன வெங்காயம் இருந்துச்சுன்னா நீங்கள் 10லேருந்து 15 போட்டு நீங்கள் இந்த மாதிரி நல்லா வதக்குங்க. இது கூடவே 2 பச்சை மிளகாவை நீங்கள் சேர்த்துக்கோங்க. நான் காரம் கம்மியாக எடுக்கிறனால ஒரு பச்சை மிளகாவை மட்டும் இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கிட்டேன். இன்னொரு பக்கம் குக்கரில் விசில் வந்துருச்சு. ஒரு 5 விசில் வரைக்கும் விடுங்க. அப்போ தான் நல்லா பருப்பு மலர்ந்து வரும். இப்போ வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கின பிறகு இது கூட 2 தக்காளியை இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணி நம்ம சேர்த்து அதையும் நல்லா வதக்கிக்கலாம். இப்போது தக்காளி ஓரளவுக்கு கலர் மாறின பிறகு ஒரு 5-6 பல் பூண்டு, 2 கேரட்டை இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கிட்டு நம்ம அதையும் வதக்கிக்கலாம். உங்கள்கிட்ட பீன்ஸ், கத்திரிக்காய் இருந்துச்சுன்னா நீங்கள் அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இது கூடவே 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு போட்டு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி நம்ம இதை கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். இப்போது குக்கரில் விசில் அடங்கிருச்சான்னு செக் பண்ணிவிட்டு நம்ம திறந்து பார்க்கலாம். பருப்பு நல்லா வெந்திருக்கு. இதில் தண்ணி அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் அதை வடிகட்டிட்டு உங்கள்கிட்ட மத்து இல்லை மேஷர் இருந்துச்சுன்னா இந்த மாதிரி மசிச்சு எடுத்துக்கோங்க. அடுத்து நம்ம புளி ஊற வச்சுக்கலாம். ஒரு நெல்லிக்காய் அளவுக்கு சைஸ் புளியை 2 தடவை அலசிட்டு நம்ம இதை ஊற வச்சு எடுத்துக்கிட்டு நம்ம புளி கரைசல் ரெடி பண்ணிக்கலாம். அடுத்து நம்ம வேக வச்ச காய்கறி வெந்துருச்சான்னு பார்க்கலாம். ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்புறம் நம்ம அதை திறந்து பார்க்குறோம். எல்லாமே நல்லா வெந்திருக்கு. இப்போ நம்ம இதில் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. நான் குழம்பு மிளகாய்த்தூள் 1 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன்.
இது கூடவே நம்ம கரைச்சி வச்சுருக்க புளியும் நம்ம இதில் சேர்த்துக்கலாம். நம்ம ரெடி பண்ண பொடியும் இதில் 1.5 ஸ்பூன் அளவுக்கு நம்ம சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் சேர்த்த பிறகு நம்ம இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு 3 நிமிஷத்துக்கு நம்ம இதை மூடி வைக்கலாம். இப்போது நம்ம ஊற்றின புளி நல்லா கொதிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம மசிச்சு எடுத்து வச்சுருக்க பருப்பை சேர்த்துக்கலாம். இது கூடவே கொஞ்சமாக தண்ணியை அலசி நம்ம அதில் சேர்த்து நம்ம இதை எல்லாத்தையுமே நல்லா கலந்து விட்டு மறுபடியும் ஒரு 2 நிமிஷத்துக்கு நம்ம இதை கொதிக்க வைக்கலாம். நீங்கள் மீடியம் ஃப்ளேமில் வச்சு இதை கொதிக்க வைங்க. ஒரு 2லேருந்து 3 நிமிஷத்துலேயே நமக்கு நல்லா கொதி வந்துடும். அடுத்து நம்ம தாளிச்சுக்கலாம். நான் இன்றைக்கி கடாயில் தாளித்து சேர்க்க போகிறேன். உங்கள்கிட்ட தாளிப்பு கரண்டி இருந்துச்சுன்னா நீங்கள் அதுலேயும் தாளித்து நீங்கள் இதில் சாம்பாரில் சேர்த்துக்கோங்க. இப்போது கடாயை அடுப்பில் வச்சு 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றி, எண்ணெய் சூடு ஏறினதும் 1/2 ஸ்பூன் கடுகு, 3 காஞ்ச மிளகாய், இது பொரிஞ்ச பிறகு 1/2 ஸ்பூன் அளவுக்கு பெருஞ்சீரகம் சேர்த்துக்கிட்டேன். நீங்கள் சின்ன சீரகம் சேர்க்குறதா இருந்தாலும் சேர்த்துக்கோங்க. நல்லா நம்ம பெருஞ்சீரகம் சேர்க்குறப்ப நல்லா வாசனையாக இருக்கும். இது கூடவே ஒரு வெங்காயத்தை இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கிட்டு இது நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் ஆப்ஷனல் தான். இது கூடவே 1/4 ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிட்டு 2 கொத்து கருவேப்பிலையை நம்ம உருவி சேர்த்து இது எல்லாத்தையுமே வதக்கிக்கலாம். இது ஓரளவுக்கு வதங்கின பிறகு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க சாம்பாரை இதில் ஊற்றிடலாம். பார்க்குறதுக்கே எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். நம்ம ஹோட்டலில் கிடைக்கக்கூடிய அதே டேஸ்ட்லேயே டிஃபன் சாம்பார் ரெடி பண்ணிட்டோம். இது கூடவே 1/2 ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிட்டு இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு நிமிஷத்துக்கு நம்ம மூடி வச்சிடலாம். இப்போ ஒரு நிமிஷத்துக்கு அப்புறம் இது நல்லா கொதி வந்துருச்சு. இதில் நம்ம கொத்தமல்லி தழைகளை தூவி ஒரு கொதி வந்த பிறகு நம்ம கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான டிஃபன் சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. நம்ம இந்த சாம்பாரை இட்லி, தோசை, பூரி, பொங்கல் எல்லாத்துக்குமே சேர்த்து சாப்பிட்றப்ப சூப்பராக இருக்கும். அடுத்து நம்ம மினி இட்லி எப்படி ஊற்றுறதுன்னு பார்க்கலாம். நாங்கள் வீடு க்ளீன் பண்ணோம். அப்போ இந்த இட்லி மேக்கர் எங்கள் கண்ணுக்கு பட்டுச்சா, எங்கள் பசங்க இதை பார்த்துட்டு அம்மா எனக்கு இது மினி இட்லி ஊற்றி கொடுங்கன்னு சொல்லவும், சரி நம்ம இட்லி சாம்பார் வைக்கிறோமே அது கூடவே நம்ம மினி இட்லியும் ஊற்றிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இந்த பாக்ஸை ஓப்பன் பண்ணிவிட்டு இட்லி ஊற்ற போகிறோம். இந்த இட்லி மேக்கரில் 4 தட்டு இருந்துச்சு. நீங்கள் உங்கள் வீட்டில் இந்த மாதிரி இட்லி மேக்கர் இருக்கா அப்படின்ட்டு என்னோடய கமெண்ட்டில் ஷேர் பண்ணிக்கோங்க. இது எப்படி ஊற்றுறதுனா, நம்ம அடித்தட்டில் எடுத்து இந்த மாதிரி ஒரு நெட்டு மாதிரி கொடுத்துருப்பாங்க. நம்ம அதை ஜாயின் பண்ணி நெட்டு இந்த கிண்ணம் மாதிரி இருக்கும், அது உள்ளே வச்சு நம்ம நெட்டை க்ளோஸ் பண்ணிவிட்டு நம்ம இட்லி ஊற்ற ஸ்டார்ட் பண்ணிடலாம்.
இப்போது இட்லி ஊற்றுறதுக்காக நம்ம இட்லி தட்டில் ஆயில் அப்ளை பண்ணிக்கலாம். இந்த மாதிரி எல்லா தட்டுலையுமே நம்ம அப்ளை பண்ணிவிட்டு இட்லி ஊற்றிக்கலாம். நீங்கள் இட்லிக்கு மாவு ஊற்றுறப்ப கரண்டியில் ஊற்றுறத விட ஸ்பூனில் நீங்கள் ஊற்றுனீங்க அப்படின்னா ஈஸியாக நீங்கள் மாவு ஊற்றிட முடியும். இது வந்து பிகினர்ஸ்க்கான டிப்ஸு. மினி இட்லிக்கு இந்த மாதிரி சின்ன கரண்டி அப்படி இல்லைன்னா நீங்கள் ஸ்பூனில் ஊற்றுறப்ப டக்குன்னு நீங்கள் ஊற்றி முடிச்சிடலாம். நீங்கள் இந்த மாதிரி கரண்டியில் ஊற்றுறத விட ஸ்பூனில் ஊற்றுனீங்கன்னா உங்களுக்கு மாவு எல்லா பக்கமும் ஸ்ப்ரெட் ஆகாமல் இருக்கும். இப்போது நம்ம ஃபஸ்ட்டு தட்டில் ஊற்றியாச்சு. இப்போது இதுக்கு மேலே நம்ம ரெண்டாவது தட்டை இன்செர்ட் பண்ணிடலாம். நீங்கள் ரெண்டாவது தட்டை இன்செர்ட் பண்ணுறப்ப இந்த மாதிரி ஆட்டாமல் வைங்க. இந்த மாதிரி ஆட்டினிங்கன்னா மாவு எல்லா பக்கமும் ஸ்ப்ரெட் ஆகிடும். ரெண்டாவது தட்டுலையுமே இந்த மாதிரி எண்ணெய் தடவிட்டு நம்ம இட்லி ஊற்றிக்கலாம். நம்ம ஃபஸ்ட்டு கரண்டியில் ஊற்றினோம், இப்போ ஸ்பூனில் ஊற்றுறோம் பாருங்கள். இந்த மாதிரி நம்ம ஸ்பூனில் ஊற்றுறப்ப குட்டி குட்டியாக அழகாக வரும், எல்லா பக்கமும் மாவு ஸ்ப்ரெட் ஆகாமல் இருக்கும். அடுத்து நம்ம மூணாவது தட்டை இன்செர்ட் பண்ணி நம்ம அதுலேயும் இந்த மாதிரி இட்லி மாவு ஊற்றிக்கலாம். அடுத்து பேலன்ஸ் இருக்க தட்டுலையுமே நம்ம எண்ணெயை தடவிட்டு நம்ம இட்லி மாவு ஊற்றிக்கலாம். நீங்கள் தட்டை மெயினாக ஆடாமல் பார்த்துக்கோங்க. அப்போ தான் எல்லா பக்கமும் இட்லி ஸ்ப்ரெட் ஆகாது. நம்ம எதிர்பார்க்குற மினி இட்லி குட்டி குட்டியாக அழகாக வராது. இப்போது எல்லா தட்டுலையுமே இட்லி ஊற்றியாச்சு. நம்ம ஒரு இட்லி பானையில் இதை வேக வச்சு எடுத்துக்கலாம். இதுக்கு இட்லி பானையை அடுப்பில் வச்சு ஒரு செம்பளவுக்கு தண்ணி ஊற்றி அது கொதி வர நேரத்தில் நம்ம இட்லி மேக்கரை உள்ளே வச்சுட்டு நம்ம இட்லி மூடியை மூடிடலாம். நீங்கள் இந்த மாதிரி இட்லி பாத்திரத்தில் தான் வேக வைக்கணும்னு இல்லை, இந்த மாதிரி அகலமான உங்ககிட்ட மூடி போட்ட பாத்திரம் இருந்தாலுமே நீங்கள் அதில் இட்லி வேக வச்சு எடுத்துக்கலாம். நான் வாங்கி ஒரு 5 வருஷம் இருக்கும். நான் இட்லி தட்டு மட்டும்தான் அப்போ கிடச்சிது. இப்போ வந்து எல்லாமே செட்டாகவே கிடைக்குது. நாம் நார்மலாக இட்லி வேக வைக்கிறப்ப 10 நிமிஷம் அளவுக்கு எடுத்துப்போம். இப்போ நாம் மினி இட்லி வேக வைக்கிறப்ப ஒரு 5 நிமிஷத்துலேயே நாம் எடுத்துக்கலாம். அதே சமயம் நீங்கள் தண்ணி வந்து அளவாக வைங்க. நீங்கள் வைக்கிற பாத்திரத்துக்கு ஏற்ற மாதிரி தண்ணி வைங்க, இல்லைனா இட்லியில் தண்ணி ஏறிடும். இப்போது இட்லி வெந்துருச்சு. நம்ம எடுத்து வேற ஒரு தட்டில் வச்சுட்டு ஒரு 5 நிமிஷம் மட்டும் நம்ம ஆற வச்சுட்டு இந்த மாதிரி ஸ்பூனில் எடுத்தீங்க அப்படின்னா சூப்பரான இட்லி ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதாங்க, சூப்பரான இட்லி ரெடி ஆயிடுச்சு. நம்ம செஞ்சு வச்சுருக்க சாம்பாரில் இந்த மினி இட்லியை சேர்த்து சாப்பிட்றப்ப டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்கும். நீங்களும் இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Mansura's Lifestyle subscribe பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you friends, bye bye, keep supporting me.